ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க. நான் உங்கள் ஃப்ரெண்டு காஞ்சி தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க அவங்களுடைய பணத்தை எடுக்கிறதுக்கு AdSense account கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும். அதை பற்றி பார்க்கலாம்.
புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் கூகுளில் போய் AdSense அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு பாருங்கள், AdSense account அப்படின்னு சொல்லியிருக்குங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மேலே பாருங்கள், சைன் இன் அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்கள். மேலே இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுலேயே இருக்குது பாருங்கள். அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சைனுங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள், sign in in a different Google account, sign up the new AdSense account இருக்குது. நம்ம புதுசாக தான் ஓப்பன் பண்ணுறோம், அதனால் அதை கீழே இருக்கிறத ரெண்டாவதாக இருக்கிறத செலக்ட் பண்ணிக்குவோம். அப்புறமா இது ஏற்கனவே இருக்கிற மெயில் ஐடி காட்டுது. நமக்கு வந்து புதுசாக தான் பண்ண போகிறோம், அதனால் யூஸ் அனதர் அக்கௌண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இதில் பாருங்கள், டே, மந்த்து, டே, இயர்னு இருக்குது. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து என்ன மந்த்து என்ன டே, டேங்கிறது டேட்டு, இயரு எல்லாம் நோட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு கீழே ஜெண்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மேலா ஃபீமேலா என்னன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். 18 ஏஜ் இயருக்கு மேலே இருக்கணும், அது முக்கியம். ஃபீமேல்னு செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன இமெயில் ஐடி ஓப்பன் பண்ண போகிறோமோ அந்த ஜிமெயில் ஐடி வந்து நம்மளே க்ரியேட் பண்ணி ரெடியாக பண்ணி வச்சுக்கணும். லெட்டர்ஸு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பாஸ்வேர்டையும் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ண அந்த ஜிமெயில் ஐடி வந்து இதில் வந்து டைப் பண்ணிடுறேன். டைப் பண்ணிவிட்டு இந்த ஜிமெயில் ஐடி ஏற்கனவே இருக்குதா இல்லையான்றது நமக்கு நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்தோம்னா நமக்கு காட்டும். பாருங்கள், நான் ஒரு மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி டைப் பண்ணேன். இந்த மெயில் ஐடி வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. அதுவே ஓகேவான்னு கேட்குது. ஓகே க்ரியேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து க்ரியேட்டை கொடுத்துடலாம். ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்க, நீங்கள் மெயில் ஐடி எழுதுனது தானேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு காட்டுது. இந்த மெயில் ஐடியே ஓகேவா இல்லை வேறு எதனா மாற்றணுமான்னு கேட்குது. நான் எனக்கு மாற்ற வேண்டியதில்லை, அதே ஓகே. அதை கொடுத்தோம்னா அடுத்த பேஜ் வந்துடுது. இதில் வந்து பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுன்னு இருக்குது. நீங்கள் பாஸ்வேர்டு வந்து என்ன பண்ணுறீங்க, ஏற்கனவே நான் க்ரியேட் பண்ண சொன்னேன். நீங்கள் அதே மாதிரி ஒரு பாஸ்வேர்டு வந்து பாருங்கள், இதில் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், create a strong password, create a strong password with a mix of letters, numbers and symbols. அதாவது capital letter, small letter, numbers, symbols இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு வந்து ஒரு 8 லெட்டர்ஸ்க்கு மேலே ரெடி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு என்ட்ரி பண்ணுங்கள். அதே பாஸ்வேர்டை கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லையும் என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய AdSense account email வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக AdSense account வேணும். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் யூடியூப்பில் சம்பாதிக்கிற இந்த விளம்பரம் மூலிமா வர பைசா வந்து அந்த AdSense அக்கௌண்ட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் ஆட் பண்ணலாம், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். அதனால் அந்த AdSense அக்கௌண்ட்டை கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி வைக்கணும்.
மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ணும்போது ரெண்டாவது ப்ரொசீஜரில் கண்டிப்பாக உங்களுடைய AdSense account வந்து கேட்கும். அதனால் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிக்கிங்க, மறந்துடாதீங்க.
அதில் ஆட் பண்ணணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.